எனக்கு வயது எண்பது ஆச்சு, ஒரு விஷயம் சொல்றேன், முதியவர் போட்ட வீடியோ படு வைரல். கடைசியா சொன்னாரு பாருங்க. தமிழகத்தில் டாஸ்மாக் நிர்வாகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்ட நிலையில் தமிழக அரசியல் களம் பெரும் அதிர்வலைகளை சந்தித்து வருகிறது. இந்த சூழலில் T N news twenty four இந்த முறைகேடு குறித்து உங்கள் கருத்து என்ன என்பது குறித்து வீடியோவாக பதிவு செய்து அனுப்புங்கள் என சாமானிய மக்களிடம் தெரிவித்திருந்தது. அதன்படி முதியவர் ஒருவர் அனுப்பிய வீடியோ பல விஷயங்களை அறியச் செய்துள்ளது. எனக்கு வயசு எண்பது ஆச்சு, பல அரசுகளை பார்த்திருக்கேன். தமிழகத்தில் காமராஜருக்கு பிறகு நல்ல அரசே இல்லை. அதெல்லாம் காமராஜரோட போயிருச்சு. இதெல்லாம் விடுங்க. ஆயிரம் கோடி என்பது நாம நம்ம தலைமுறைக்கும் நினைத்து பார்க்க முடியாத காசு. மக்கள் தான் அடுத்து வாக்களிக்கும் போது திருந்தணும். எப்படி மத்தியில் மோடி இருக்கிறாரோ அதே போல மாநிலத்தில் Annamalai வரணும் என அவரது அனுபவத்தில் முக்கிய விஷயங்களை குறிப்பிட்டது இப்போது பலராலும் கவனிக்கப்படும்படி அமைந்திருக்கிறது. நீங்களும் உங்களது கருத்துக்களை ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு நான்கு என்ற வாட்ஸ்அப் எண்ணில் அனுப்பலாம்.
ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள். நான் ஒரு சென்னை வாசி. எனக்கு I am in my eighties now. நான் வந்து சி ராஜகோபாலாச்சாரியார் காலத்துலேருந்து இன்னி மட்டும் இங்கே ஆட்சிகளை பார்த்துட்டேன். காமராஜர் போனதுக்கப்புறம் தமிழ்நாடு கெட்டு குட்டிச்சவர் ஆகிடுது. இந்த பங்காளிகள் கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அக்கிரமம் உண்டோ அத்தனையும் பண்ணி தமிழ்நாட்டு இளைஞர்களோட வருங்காலத்தை அழிச்சுட்டான் கம்ப்ளீட்டாக. இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. எப்படி நாட்டுக்கு வந்து மோடின்னு ஒரு அவதார புருஷர் கிடச்சாரோ அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு Annamalaiன்னு ஒரு அவதார புருஷன் கிடச்சிருக்கான். நல்ல விதமாக அந்த Annamalaiயை யூஸ் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டு வருங்காலத்து இளைஞர்கள்லாம் நன்னா இருக்கணும், அமோகமாக இருக்கணுங்கிறதுக்கு என்ன உண்டோ அதை வழி பண்ணணும். அடுத்த எலெக்ஷனில் ஓட்டுக்காக காசை விற்றுவிட்டு இது மாதிரி பண்ணுறதெல்லாம் இந்த தமிழ் மக்கள் கைவிடணும் தயவு செஞ்சு. ஓட்டுக்காகவும் பிரியாணிக்காகவும் லிக்கர் பாட்டிலுக்காகவும் பண்ணாக்க தன்னைத்தானே இவன் அழிச்சுக்கிறான்னு ஆறுது. அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நல்ல பாடம் ஊட்டி செல்லுங்கோ. ஆயிரம் கோடிங்கிறது சும்மா விளையாட்டு இல்லை இது. நானோ நீங்களோ யாருமோ லைஃப்பில் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது இந்த மாதிரி தொகையெல்லாம். நம்மெல்லாம் சாதாரணமாக ஆர்டினரியாக லோயர் மிடில் கிளாஸாகவும் மிடில் கிளாஸாகவுமே பிறந்து விட்டு அப்படியே வாழ்ந்து அப்படியே இப்பவும் போயின்ட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்குது வாழ்க்கை. தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மக்கள்லாம் முழிச்சுக்கிண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்ல விதமாக எலெக்ஷனில் Annamalai வாழெல்லாம் அது மாதிரி ம மக்களெல்லாம் அது மாதிரி இருக்கிற ஆளெல்லாம் கொண்டு வந்து ஆட்சியை கொண்டு வந்து தமிழ்நாட்டை நல்லபடியாக முன்னுக்கு கொண்டு வரதுக்கு வழிபாருங்க. தயவு செஞ்சு மிக்க நன்றி. Thank you.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.